ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays. ஹாலிடேஸ்னாலே.
Srinivasan வழங்க கேட்கலாம். ஸ்ரீனிவாசன், காட்சிகளில் பார்க்க முடிகிறது எந்த அளவிற்கு தண்ணீர் மழை நீர் தேங்கியிருக்கிறது என்பது குறித்து. அந்த பகுதி எந்தெந்த பகுதி மக்கள் இதனால் பாதிக்கப்படுகிறார்கள்? உள்ளூர் நிர்வாகம் இந்த நீரை அகற்றுவதற்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகளை எடுத்திருக்கின்றது சொல்லுங்க.
வணக்கம் மோகன். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த வளையாம்பட்டு பகுதியில் வந்து சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலை கீழ்ப்புறமாக, அதாவது மேம்பாலத்திற்கு கீழ்ப்புறமாக புலவ புறவழி சாலையானது செல்கிறது. இந்த புறவழி சாலையானது தேசிய நெடுஞ்சாலை ஒட்டி அமைந்திருக்கிறது. கடந்த சில தினங்களாக இங்கு பெய்து வரும் கனமழையின் காரணமாக இங்க மழைநீர் செல்லக்கூடிய மழைநீர் கால்வாய்கள் முற்றிலுமாக ஆக்கிரமிக்கப்பட்டிருப்பதால் வந்து மழைநீர் கழிவுநீருடன் சேர்ந்து புறவழி சாலையில் குளம் போல் தேங்கி வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. இந்த மழைநீர் தொடர்ந்து மூன்று மாதங்கள் ஆனாலும் கூட இந்த மழைநீரானது வடிவதில்லை. இந்த வழியாக செல்லக்கூடிய அனைத்து வாகனங்களும் மழைநீரில் மிதந்தவாறு செல்கிறது. இரு சக்கர வாகனங்கள் மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் இந்த நீரில் செல்லும் போது அங்கேயே பழுதாகி நின்று விடுகிறது. மேலும் அந்த சாலையில் நடந்து செல்லும் பொதுமக்கள் மற்றும் மாணவர்கள் ஆகியோர் வந்து பார்த்தீங்கன்னா கழிவுநீர் கலந்த அந்த மழைநீரில் நடந்து செல்வதால் வந்து அவர்களுக்கு பல்வேறு நோய் தொற்றுகள் பரவக்கூடிய அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த பொதுவாக வந்து இந்த சாலையானது இந்த வாணியம்பாடி சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய தோல் தொழிற்சாலைகள் மற்றும் தோல் பதனிடும் தொழிற்சாலைகளுக்கு செல்லக்கூடிய பெண் தொழிலாளர்கள் மற்றும் ஆண் தொழிலாளர்கள், பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லக்கூடிய மாணவர்கள் என அனைவருமே வந்து பயன்படுத்தக்கூடிய முக்கிய பிரதான சாலையாகவே இந்த சாலையானது இருக்கிறது. இந்த பகுதியில் கனமழை பெய்யக்கூடிய நேரங்களில் எல்லாம் வந்து தொடர்ந்து மழைநீர் மற்றும் கழிவுநீர் தேங்கி நிற்பதால் அங்கு ஆக்கிரமிப்பு பிடியில் இருக்கக்கூடிய நீர்வரத்து கால்வாய்களை கண்டறிந்து ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் என பல முறை மாவட்ட ஆட்சியர் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகளிடம் வந்து கோரிக்கை வைத்து வருகின்றனர். இருப்பினும் கூட அதிகாரிகள் இது குறித்து நடவடிக்கை எடுக்காமல் இருப்பது இருப்பதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதியை சேர்ந்த சில பொதுமக்கள் வந்து குளம் போல் தேங்கியுள்ள அந்த மழை நீரில் வந்து இறங்கி கோஷங்களுக்கு போராட்டத்தில் ஈடுபடவும் முயன்றனர். அப்போது அங்கு தகவல் இருந்து வந்த வளையாம்பட்டு ஊராட்சி மன்ற தலைவர் திருப்பதி என்பவர் வந்து பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையை நடத்தி அதிகாரிகளிடம் கூறி இது குறித்த நடவடிக்கை எடுப்பதாக தெரியப்படுத்தி அவரை அங்கிருந்து கலைத்து அனுப்பி வைத்தார். குறிப்பாக மழைக்காலங்களில் வளையாம்பட்டு ஊராட்சி மற்றும் நகரப் பகுதிகளான நியூடவுன், ஜீவா நகர், நேதாஜி நகர் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து வெளியேறக்கூடிய மழைநீர் வந்து பாலாற்றிற்கு செல்லக்கூடிய நீர்வரத்து கால்வாய்கள் முற்றிலுமாக ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளதால் அந்த கால்வாய்களை கண்டறிந்து ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என்பது அனைத்து தரப்பு மக்களின் மிக முக்கிய கோரிக்கையாக இருக்கிறது. மோகன்.
விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்காக நன்றி ஸ்ரீனிவாசன்.